Erode வைராபாளையத்தில் மது போதையில் கூலி தொழிலாளி மயங்கி விழுந்து உயிரிழந்ததாக கூறப்பட்ட நிலையில் போலீசார் கொலை வழக்காக பதிவு செய்து நான்கு பேரை கைது செய்துள்ளனர். ஈரோடு வைராபாளையத்தில் மது போதையில் மயங்கி விழுந்து கூலி தொழிலாளி உயிரிழந்ததாக கூறப்பட்ட சம்பவத்தில் அவரை நான்கு இளைஞர்கள் அடித்து கொலை செய்தது தெரிய வந்துள்ளது. தலைமறைவாக இருந்த அந்த நான்கு பேரையும் போலீசார் கைது செய்தனர். வைராபாளையத்தைச் சேர்ந்தவர் முப்பத்தைந்து வயது கூலி தொழிலாளி கிருஷ்ணமூர்த்தி மது போதையில் மயங்கிய நிலையில் மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அவர் வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி மனைவி இறந்த நிலையில் அவ்வப்போது மது போதையில் சாலையில் மயங்கி கிடப்பது வழக்கம் என்பதால் அதீத மதுபோதையில் கிருஷ்ணமூர்த்தி உயிரிழந்திருக்கலாம் என அவரது தாயார் சரோஜா இந்த வழக்கு முடிந்து விட்டதாக போலீசார் நினைத்திருந்தனர். கிருஷ்ணமூர்த்தியின் உடலின் வெளிப்பகுதியில் எவ்வித காயங்களும் இல்லாத நிலையில் அவரது உடலை பிரேத பரிசோதனை செய்த பொழுது உடலின் உள்பகுதியில் காயம் இருப்பதும் பலர் சேர்ந்து தாக்கியதற்கான அடையாளங்கள் இருப்பதும் தெரிய வந்தது. இதுதான் இந்த வழக்கின் போக்கையே மாற்றியது. சந்தேகமடைந்த போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கினர். இது தொடர்பாக வைராபாளையம் பகுதியைச் சேர்ந்த கார்த்தி, கிருஷ்ணன், கோபி, அருண் ஆகிய நான்கு இளைஞர்களிடமும் விசாரணை மேற்கொண்டதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கார்த்தியின் தாயாருடன் கிருஷ்ணமூர்த்தி நட்பாக பழகி வந்ததும், இதனை அறிந்த கார்த்தி கிருஷ்ணமூர்த்தியை தனது நண்பர்களோடு சேர்ந்து கைகளாலேயே சரமாரியாக தாக்கி கொலை செய்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து தலைமறைவாக இருந்த கார்த்தி உள்ளிட்ட நான்கு பேரையும் ஈரோடு கருங்கல்பாளையம் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.